ஒரு அப்பேரண்டான சைன் அப்படின்றது ஆண்கள் மாதிரி பெண்களுக்கு ஒரு orgasm அப்போ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
ஓகே. அண்ட் அதே மாதிரி இன்னொரு கொஸ்டினும் இருக்கு. ஓரல் செக்ஸ் பண்ணுறதுனால ஏதாவது ஒரு டிசீஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஸோ கண்டிப்பாக ஒரு பார்ட்னர், இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு பார்ட்னருக்கு ஒரு செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா, ஸோ அது வந்து வித்தவுட் ப்ரொடெக்ஷன், அதாவது வித்தவுட் காண்டம்ஸ் ஒரு வித்தவுட் ஒரு பேரியர் கான்ட்ரசெப்ஷன் இல்லாமல் அவங்க கான்டாக்டில் இருக்கும்போது, ஓரல் செக்ஷுவல் கான்டாக்டாக இருந்தால் கூட கண்டிப்பாக அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கான்ட்ரசெப்ஷன் is important. அது இல்லைன்னா கண்டிப்பாக ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு பரவுறதுக்கான சான்சஸ் இருக்குது. எல்லா வகையான செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன்ஸும் அப்படி தான். ஸோ அது வைரல் இன்ஃபெக்ஷன்ஸாக இருக்கலாம், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸாக இருக்கலாம், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸாக இருக்கலாம். டெஃபினட்டாக ஒரு பார்ட்னர் கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மிக்ஸ் ஆகும்போது, லைக் அவங்களுடைய சலைவாவோ ஒரு சீமனோ மிக்ஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது.